தந்தை பெரியார் எப்போது எங்களை போன்றவர்கள் பலர் நம்மிலே பிறக்காத காலம், எங்களை போன்றவர்கள் குழந்தைகளாக இருந்த காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமா, நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே என்று குரல் கொடுத்த காலகட்டமும். தாய்மார்களை பற்றி சொன்னார்கள், இறந்தவர்களை பற்றி சொன்னார்கள், இழந்தவர்களுடைய உணர்வுகள் என்ன முக்கியமான இந்த உணர்வுகள் என்பது இருக்கிறதே, வெறும் இந்தி மட்டுமல்ல, இந்தியை ஒரு முக படாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த முக கொஞ்சம் நிலக்கனா சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன, நமக்கு என்ன, ஏன் தமிழ் மொழி, ஏன் அதுக்கு சமஸ்கிருதம், எதுக்கு எதற்காக நீங்கள் எதிர்க்கிறீர்கள் சொன்னால், முதல்ல ஒரு மொழியை வேதப்படுத்துவது. நீங்கள் அதிலே வேதம் இருக்கிறதுன்னு சொல்லலாம், ஆனால் சமஸ்கிருத கலாச்சாரம் என்று சொல்லும்போது அது வெறும் ஆரிய கலாச்சாரம் என்பதை விட இன்னும் ஆழமாக பச்சையாக மக்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டுமானால், இதனுடைய ஆபத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால், வேத கலாச்சாரம் மட்டுமல்ல நண்பர்களே, அது அடிப்படையில் வேத கலாச்சாரம். வேதம் மிக முக்கியமா எடுத்த மொழியிலே அரசியல் சட்டத்துக்குள்ளேயே நுழைச்சி உள்ள வச்சுட்டான். ஷால் பி அப்படி அஃபிஷியல் லாங்குவேஜ் என்று சொல்லும்போது ஹிந்தின்னு ஒட்ட மொழியை மட்டும் சொல்லலை, அதுக்கு அடுத்த வரி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிந்தி இன் முக்கியமாக இருக்கக்கூடிய அளவிற்கு இன் சான்ஸ்கிரிட், அதற்கு வாய்ப்பாக சொன்னார்கள் இன் தேவநகரி ஸ்கிரிப்ட். இதில் அரசியல் சட்டத்தை கையில் வச்சு சொல்றோம், தேவநகரி எழுத்துள்ள இந்தி என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. மிக முக்கியமா பல பேருக்கு அவர்களுக்கு தெரியாது, தெரிந்தவர்கள் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிவாளிகள் வாதம் என்கிறவர்கள் யாராக இருந்தாலும் பதில் சொல்லட்டும் எங்களுடைய கேள்விக்கு. தனிப்பட்ட முறையிலே விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது. மாறாக மொழியை சொல்லுகிற நேரத்திலே கூட நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? தேவநகரி என்றால்னா கடவுள் பாஷை, தேவர்கள் பேசிய அந்த கடவுள் பாஷை எடுத்து ஏன் என்று கேட்டால், முதல்ல வரும்போதே உருதுவை அழித்து விட்டுத்தான் அது வருகிறது. அதுதான் எண்ணி பார்க்கணும். முதல்ல வரும்போதே பேதத்தை உண்டாக்குகிறார்கள். அண்ணல் காந்தியடிகள் அவர் விரும்பிய மொழி எது என்று சொன்னால், எது ஆட்சியாளர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்துஸ்தானி என்று சொன்னார். இந்த மொழிதான் நீண்ட காலமாக இருந்தது. இந்த சமஸ்கிருத இணைப்பு என்பது பிறகு இவர்கள் படையெடுத்து, பார்ப்பனியம் ஆரியம் படையெடுத்து பிறகு உள்ளே நுழைந்து அதிலே ரொம்ப சாமர்த்தியமாக அந்த பேதம், இப்போ நான் புரியுதுங்களா உங்களுக்கு, அந்த பேதம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வித்தியாசப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா மொழியும் படிங்க படிங்கன்னு இன்னைக்கு வந்து மொழியை சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு தாய்மொழி தாய்மொழின்னா.